விஜய் உடன் இருக்கும் இந்த நபர் யார் தெரியுமா? ஹீரோவாகும் பிரபல இயக்குனரின் மகன்தான். நடிகர் விஜய் பிரபல இயக்குனர் எஸ்ஏசியின் மகன் என்கிற அடையாளத்தோடு சினிமாவுக்குள் வந்தவர். ஆரம்பத்தில் பல அவமானங்களை சந்தித்து கடின உழைப்பால் தற்போது உச்சத்தில் இருக்கிறார். அவர் உடன் இருக்கும் இந்த நபர் யார் தெரியுமா? தற்போது தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகம் ஆக இருக்கும் ஒருவர்தான். அவரும் ஒரு இயக்குனரின் மகன்தான். விக்ரமன் மகன். பல ஹிட் படங்கள் கொடுத்த இயக்குனர் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்காதான் அவர். ஹிட் லிஸ்ட் என்ற படத்தில் விஜய் கனிஷ்கா ஹீரோவாக அறிமுகம் ஆக இருக்கிறார். அதற்காக தான் விஜயை சந்தித்து வாழ்த்து பெற்று இருக்கிறார் அவர். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.